Hi friends, welcome to Sandhya kutty Channel. நம்ம Sandhya kutty Channel மூலிமா இன்னைக்கு தேர்ட் டே ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் மைதா மாவை சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவு சேர்த்துக்கிட்டா போதும். ஸ்வீட்டுக்கு எப்பவுமே ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இது கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. அதை விட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவா கூட நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை நீங்க முழுமையா வந்து ரீஃபண்ட் ஆயில கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நான் இந்த அளவுக்கு நான் நெய் எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேல வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய்யும் 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இது ரெண்டுமே சேர்த்து இந்த மாவுல சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கைகளால நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த மாவோடு கலந்து வர்ற மாதிரி. நெய்யோட ஃப்ளேவரை வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சிங்களன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நெய்யை சேர்த்துக்குங்க. அது இன்னுமே ஒரு ரிச்சான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இது போல பிசைஞ்சு விட்டுக்கிட்டு கைகளால் நீங்கள் பிடிச்சு பார்த்தீங்களான்னா ஒரு ஷேப் வந்து ஃபார்ம் ஆயிட்டு வரணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இது போல் நீங்கள் பிடிச்சு விட்டீங்களான்னா நல்லா ஒரு ஷேப் வந்து ஃபார்ம் ஆகணும். அப்போதான் வந்து நம்ம கரெக்டான அளவுக்கு ஆயில் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதிகமான தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம். ஏம்மா நம்ம ஏற்கனவே ஆயில் வந்து சேர்த்துருக்கிறதுனால குறைவான அளவுக்கே நமக்கு தண்ணி வந்து தேவைப்படும். இப்போ பாருங்க, அதே கப்பால 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதிகமான அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைப்படாதுங்க. குறைவான அளவுக்கு தான் தண்ணி தேவைப்படும். ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கமா இருந்ததுன்னா நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய முடியாதுங்க. இப்ப பாருங்க, மீதம் இருக்கிற 1 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்த்து விட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு 1/4 கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயிலும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ 1/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோங்க. இது கரெக்டா இருக்கு. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு விட்டு அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு விட்டுருலாங்க. கொஞ்சம் இந்த திக்கான பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப இலக்கமா இருக்கக்கூடாது. மாவு எந்த அளவுக்கு நீங்க தேய்ச்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா கிடைக்கும் நமக்கு ஸ்வீட்டு. பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்த பிறகு ஒரு மூடி போட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நம்ம அப்படியே ஊற போட்டு விட்டுடலாங்க. அப்பதான் ஒரு சாஃப்டான பக்குவம் நமக்கு கிடைக்கும். இப்போ இதுக்கு மேல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆயில் வந்து சேர்த்துட்டு அப்படியே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். மேல் மாவு காஞ்சி வராமல் இருக்கிறதுக்காக இந்த ப்ராசஸ் பண்றோம் நம்ம. ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தாவே போதுங்க. மைதா மாவும் சர்க்கரையும் இருந்தா போதும். டக்குன்னு நம்ம இந்த ஸ்வீட்டை செய்து முடிச்சிடலாங்க. ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறி வந்தா போதுங்க, நம்ம செய்து முடிச்சிடலாம். இப்ப அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்திருக்க அந்த நெய்யும் ஆயிலும் நல்லாவே மாவோட ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்ப நம்ம ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா சாஃப்டா வந்திருக்கு பாருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இதை வந்து நம்ம 2 பீஸுக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்க பெருசா வந்து திரட்டி எடுத்துக்கிறது இருந்தாலும் திரட்டி எடுத்துக்கலாங்க. இப்ப நம்ம கிச்சன் டேப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் மாவு வந்து எவ்வளவு சாஃப்டா இருக்குன்ட்டு. இப்ப நம்ம கொஞ்சமா கீழே வந்து மைதா மாவு வந்து தூவி விட்டுக்கலாங்க, கீழே வந்து ஒட்டி வராம இருக்கிறதுக்காக இந்த அளவுக்கு தூவி விட்டுக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து இது போல நல்லா வந்து செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா கீழே வந்து அந்த மாவு வந்து ஒட்டாம வரும். இப்போ வந்து நம்ம 2 பீஸுக்கெல்லாம் கட் பண்ணிக்கலாங்க.
இல்லை நீங்க சின்ன சின்னதாக கூட நீங்க திரட்டி கூட எடுத்துக்கலாம். அது இன்னுமே ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம 4 பீஸாவே கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு எது கன்வீனியன்ட்டா இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 4 மாவு மேலேயும் கொஞ்சமாக வந்து மைதா மாவு அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு சப்பாத்தி மாதிரி நல்லா வந்து திரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ மைதா மாவு கட்டை மேலே கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிட்டு நல்லா இது போல எந்த அளவுக்கு மெல்லிசமாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டி விட்டுக்குங்க. மாவு ஒட்டி வரும்போது கொஞ்சமாக இது போல மைதா மாவு அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா நல்லா திரட்ட முடியும். இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்துட்டு பார்க்கலாங்க. பாருங்க, இதே போல 4 பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் எடுத்து வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பாத்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம ஆயில் வந்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டா மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட பிறகு மேல வந்து மாவை இது போல அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. லைட்டா இது போல அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. நம்ம திரட்டி வச்சிருக்க மாவுமே இது மேல வச்சு விட்டுடலாம். திரும்பவும் அதே போல லைட்டா எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. நெய் கூட நீங்க சேர்த்துக்கலாங்க. மாவு லைட்டா வந்து போட்டு விட்டுக்கலாம். அதிகமா வேண்டாம், கொஞ்சம் லைட்டா மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப பாருங்க, 4 பீஸும் நம்ம அதே மாதிரி செய்து வச்சுக்கிட்டோம். இப்ப ரொட்டி கட்டையால இது போல நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வந்து நீங்க அகலமா திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து திரட்டி விட்டுக்குங்க. இந்த கார்னர் பகுதியெல்லாம் நல்லா வந்து ஒட்டி வர்ற மாதிரி இது போல ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க. அப்பதான் நம்மளுடைய ஸ்வீட் வந்து கொஞ்சம் லேயர் லேயரா வந்து நமக்கு கிடைக்கும். நல்லா வந்து அழுத்தி விட்டுக்குங்க. அழுத்தி விட்டுட்டு எந்த அளவுக்கு நீங்க தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அகலமா நம்ம திரட்டி எடுத்துக்கிட்டோங்க. இப்ப வந்து நம்ம இந்த கார்னர் பகுதி கட் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்ப இதே போல கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எந்த சைஸுக்கு உங்களுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப பாத்தீங்களா நான் செய்யற மெத்தட்லயே நீங்க செய்யுங்க. அப்பதான் ஸ்வீட் வந்து ரொம்ப லேயர் லேயரா நமக்கு கிடைக்கும். இப்ப இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துக்கலாங்க. இது போல கட் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இது போல நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து நான் செய்து காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம ஒரு பீஸ் இப்படி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டு இப்போ ரவுண்டா வந்து அப்படியே சுருட்டி விட்டுக்குங்க. சுருட்டி விட்டுட்டு இது போல நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, அதிகமா என்ன இது வேண்டாம், லைட்டா வந்து இது ஒரு ரெண்டே ரெண்டு சுத்து வந்த உடனே நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. கட் பண்ணி விட்டுட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல கொஞ்சமா நம்ம ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவும் இது போல அப்ளை பண்ணிட்டு நல்லா இது போல ஒட்டி விட்டுருங்க. இப்ப இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, எல்லா பீஸுகளையும் நம்ம இது போல செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இந்த நம்ம சேர்த்திருக்கிற மாவு வந்து பிரிஞ்சு வராம இருக்கிறதுக்காக ஒவ்வொரு பீஸுகளா எடுத்து லைட்டா இது போல தேய்ச்சி விட்டுக்குங்க. அப்ப என்ன ஆகும்னா கொஞ்சம் கூட நம்ம எண்ணெயில சேர்க்கும் போது பிரிஞ்சு வராது. இதே போல எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாங்க. லைட்டா மட்டும் தேய்ச்சி விடுங்க, அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேண்டாம். லைட்டா மட்டும் இது போல தேய்ச்சி விட்டுக்குங்க. பாருங்க, பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். ஃபிளேவர் இல்லாத ஆயில் தாங்க நம்ம சேர்க்கணும். சேர்த்துட்டு மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும், ஹை ஃபிளேம்ல இருக்கக்கூடாது. ஹை ஃபிளேம்ல இருந்ததுன்னா நம்ம சேர்க்கிற மாவு வந்து டக்குன்னு கருகி போயிடும். இப்ப ஒவ்வொரு பீஸுகளா நம்ம எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்க, சின்னதா வந்து பபுள்ஸ் வருது இல்லைங்களா, இதுதான் வந்து கரெக்டான பக்குவம்.
எந்த அளவுக்கு எண்ணெய் வந்து நீங்க சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க வானொலியில அளவை பொறுத்தும் சேர்க்கிற எண்ணெயோட அளவை பொறுத்தும் நீங்க பீஸை சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்து இருக்கிற எண்ணெய்க்கு 2 பேட்சை வந்து போட்டு எடுத்துக்கலாம். அதுவா மேலே எலும்பி வரட்டுங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, அதுவா மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்ப லைட்டா மட்டும் நம்ம இது போல சுத்தி விட்டுக்கலாங்க. இது போல செய்யும் போது எல்லா சைடும் மாவு வந்து நல்லா வெந்து வரும். மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இது கொஞ்சம் கூட எண்ணெயும் ஆயிலையும் வந்து குடிக்காதுங்க. இப்ப நெக்ஸ்ட் பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கூட ஆயிலே வந்து குடிக்கல. இப்ப நெக்ஸ்ட் பேட்சும் போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, சூப்பரா நம்ம சேர்த்து எடுத்துக்கிட்டோம். இப்ப இதுக்கு ஒரு சிரப்பு ரெடி பண்ணணுங்க. வாங்க இப்ப எப்படி ரெடி பண்றதுன்ட்டு பார்க்கலாம். இப்ப அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்ப எந்த கப்பால மைதா மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதே கப்பால ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். இந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்து ஒரு கம்பி பதம் வந்தாவே போதுங்க. சர்க்கரை வந்து பாகு வர வரைக்கும் நம்ம இது போல கலரி விட்டுட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த சர்க்கரை வந்து கீழே அடி பிடிக்குங்க. டக்குனே நம்ம குறைவான அளவுக்கு தண்ணி சேர்த்து இருக்கிறதுனால சீக்கிரமா பாகு ரெடி ஆயிட்டு வந்துடும். பாருங்க, சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு கிரீன் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாங்க. பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி நம்ம கலர் சேர்க்கும் போது விருப்பம் இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. ஜஸ்ட் வந்து ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா போதும், அதிகமான அளவுக்கு வேண்டாம்.
சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம கம்பி பதம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது மாதிரி நுரைச்சி வரும்போதே கரெக்டான பக்குவமாக தான் இருக்கும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வந்து வச்சுக்குங்க. வச்சுட்டு பாகை எடுத்து இது போல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நல்லா வந்து பிசு பிசுப்பு தன்மை வருங்க. அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நல்லா வந்து நமக்கு பிசு பிசுப்பு தன்மை வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சிருக்க ஸ்நாக்ஸை வந்து இதோட நம்ம சேர்த்து விட்டுடலாம். சேர்த்துட்டு மீடியமான ஹீட்டில் வச்சு அப்படியே நம்ம கலரி கொடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் வந்து அந்த பாகம் வந்து நல்லா உறிஞ்சி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம இது போல கலரி விட்டுட்டே இருக்கலாம்.
பாருங்க, நல்லா ஆறி வந்த பிறகு ரொம்பவே கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்களன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வச்சுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாகவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபுட் கலர் சேர்க்காமையும் அப்படியே வச்சுக்கலாம். பசங்க இது போல் சேர்க்கும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இது போல் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஹாலிடே டைமில் ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Sandhya kutty Channelக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.